Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெறுது. அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே பதினான்காம் தேதி இரவு பதினோரு மணிக்கு குரு பெயர்ச்சி நடைபெறதுனால மிதுன ராசி மிதுன லக்னத்தை சேர்ந்தவங்க என்ன மாதிரியான பலன்களை பெற போறாங்கன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் மிதுன ராசி சனி பெயர்ச்சி பலன்களும் தமிழ் புத்தாண்டு பலன்களும் ஆஹ் கொடுத்துருக்கேன், வீடியோவாக கொடுத்துருக்கேன். அது இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. உங்களுக்கு இந்த கால இந்த ஒரு வருட காலகட்டம் எந்த மாதிரியான பலன்கள் பெறப்போகுது, ஆஹ் இந்த தமிழ் புத்தாண்டு ராசி பலன்ல மிதுன ராசிக்கு எவ்வளோ மாற்றம் இருக்குன்றதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சனி பெயர்ச்சியிலும் எந்த மாதிரியான தொழில் வேலை அமைப்பு இருக்க போகுது அப்படின்றதையும் நான் தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவும் போய் பாருங்க. இப்போ குரு பெயர்ச்சிக்கான பலன்களை பார்க்கலாம். குரு பெயர்ச்சியை ரொம்ப தெளிவாக ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் குரு எந்த ந நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு, அது எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகுதுன்றது தான் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துட்டு வரேன். அந்த வகையில மிதுன ராசியிலேயே குரு இடம்பெறாரு, ஆஹ் லக்னத்திலேயே உட்கார்ந்துருக்காரு. அங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக கலஸ்திரஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்வை இடம்பெறுது. இந்த இடம்லாம் ரொம்ப மோ யோகமா இருக்கு. மற்றபடி எந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கலாம், குரு லக்னத்திலே உட்கார்ந்துருக்கிறதுனால நமக்கு எந்த மாதிரியான ஆஹ் பலன்கள் பெறப்போகுதுன்றது நம்ம பார்க்க போறோம். ஆமாங்க, குரு லக்னத்திலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு ஆஹ் தெளிவான சிந்தனை கிடைக்க போகுது. ஓகேங்களா? ரொம்ப நாள் ஒரு குழப்பத்துல இருக்கீங்க, இது பண்ணலாமா வேணாமான்ற ஒரு பயத்துலயும் ஒரு தெளிவற்ற சிந்தனையிலயும் நீங்க ரொம்ப நாளா இருந்திருப்பீங்கன்னா இந்த மே பதினான்காம் தேதியிலேருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை இருக்க போது. மே பதினாலாம் தேதியிலேருந்து ஜூன் பதிமூணாம் தேதி வரைக்கும் மிருக சிருஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்துலயும் குரு வந்து பயணிக்கிறாரு. அதாவது செவ்வாய் சாரத்துல குரு இடம்பெறாரு. இது எந்த மாதிரியான காலகட்டமா இருக்க போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் உங்களோட வேலையிலும் சரி, வேலை செய்யற இடத்துலயும் சரி, தொழில் செய்யற இடத்துலயும் சரி, கொஞ்சம் உங்களுடைய பேச்சு வன்மத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஆஹ் உங்களுடைய கோபத்தையும் உங்களுடைய ஆஹ் மனசுல இருக்கிறத நான் ப பட்டுன்னு நான் சொல்லிடுறேன்னு சொல்லுவாங்க. மிதுன ராசிக்கு வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா மறைச்சு வச்சு பேச தெரியாது. எல்லாத்தையும் நான் தெளிவா பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல இருக்கிறத நான் அப்படியே உளறிடுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப இயல்பா பேசக்கூடியவங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் தன்னுடைய கோபத்தையும் தனக்கு இருக்கிற வக்ர புத்தியையும் கொஞ்சம் வெளிப்படுத்தாம இருக்கிறது நல்லது. அதாவது வக்ர புத்தின்னா என்னன்னா, நம்ம ஒருத்தவங்க மேல வந்து ஒரு பொறாமையும் இருக்கலாம். அதே நேரத்துல அவங்க நம்மளை வந்து டீஸ் பண்றாங்க, நம்மளை வெறுப்பேத்துறாங்க, அதனோட கோபமும் இருக்கலாம். இதை வந்து நீங்க இதையும் நீங்க வெளிப்படுத்த வேணாம். நீங்க எல்லாமே வெளிப்படுத்தி வெளி ரொம்ப வெளிப்படையா இருந்து ரொம்ப ஜாலியா இருக்கிற கேரக்டர் தான். மற்ற நேரத்துல நீங்க அந்த மாதிரி ஜாலியா பேசுறதும் ஜாலியா இருக்கிறதும் செட் ஆகும். பட் இந்த காலகட்டம் அதுக்கான நேரம் கிடையாது. இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுக்கு வந்து கொஞ்சம் கோ அதாவது என்னன்னா வேலை செய்யற இடத்துலயும் தொழில் செய்யற இடத்துலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு எதிரிகள், மறைமுக எதிரிகள்லாம் இப்ப வெளிப்படுத்த ஆரம்பிப்பாங்க, தன்னாலே வெளிவர ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய தெளிவான சிந்தனை மூலமா யார் யாரு உங்களுக்கு எதிரிங்க, யார் யாரு உங்களுக்கு எதிரா ஆஹ் காய் நகர்த்துறாங்க, யார் உங்க கூடவே இருந்து குழி தோன்றாங்கன்றத உங்களுக்கு தெளிவா இப்ப இந்த காலகட்டத்துல தெரிஞ்சிடும். அவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமா பேசிக்கோங்க. உங்களோட கோவத்தை அப்படியே வெளிப்படையா காட்டிடுறேன்னு காட்டாதீங்க, அது உங்களுக்கு தான் பிரச்சனையா வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்க குழந்தைங்க கிட்ட கொஞ்சம் கோவத்தை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. குழந்தைங்க ரொம்ப அமக்கலம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட டக்குன்னு பேசுறதும் ஆஹ் டக்குன்னு வார்த்தையை விட்டுடுறதும் ஆஹ் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்துல நீங்க உங்க ஹெல்த்லயும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களோட வேலை தொழில வந்து கொஞ்சம் அலைச்சல் அதிகமாவே இருக்கும். வேலை முன்னேற்றம் இருக்கதான் போகுது. முக்கியமா மாணவர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருப்பீங்க. நம்ம வந்து நம்ம ஸ்டடீஸ்ல எவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணாலும் நமக்கு மறதி நிலை ரொம்ப அதிகமா இருக்கே அப்படின்றத லாஸ்ட் இயர்ல இருந்து நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ உங்களை நீங்களுமே மாணவர்களுமே நீங்க உங்க ஹெல்த்ல கேர் எடுத்துக்கணும் இந்த காலகட்டத்துல. அடுத்ததா ஜூன் பதிமூணுல இருந்து ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் ராகசாரத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல ராகசாரத்துல குரு பயணம் செய்யறாரு. இந்த காலகட்டம் எந்த மாதிரியா இருக்க போகுதுன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குலதெய்வ அனுகிரகம் கிடைக்க போகுது. ஆஹ் குலதெய்வத்தை போய் யாரெல்லாம் வழிபடாம இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வழிபடுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க புதுசா ஏதாவது தொழில் தொடங்கி இருக்கீங்க, எனக்கு வந்து அந்த தொழில ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கல, க ஒரு கைட்லைன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு காத்துட்டு இருக்கவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த காலகட்டத்துல ஏதோ ஒரு பெரியவர் மூலமா உங்களுக்கு ஒரு கைட்லைன் கிடைக்குதுன்னா அது என்னன்னு கவனிங்க. ஆஹ் அவங்க சொல்றத கேளுங்க. அவங்க வந்து உங்களுக்கு கைட்லைன் கொடுக்கும்போது அதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்களேன். கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு வெற்றி நோக்கிய பாதையா தான் இருக்கும் அந்த ப அந்த பயணம். ஸோ இந்த காலகட்டத்துல நீங்க முக்கியமா உங்க குலதெய்வத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். குலதெய்வத்தை தெரியாதவங்க பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு குரு வழிபாடு மேற்கொள்ளுங்க.
ஏன்னா குரு வந்து உங்களுக்கு லக்னத்திலே இருக்கிறாரு, ராசிலே முதல் இதுல இருக்கிறன்றனால இந்த காலகட்டம் குரு வழிபாடு மேற்கொள்ளும் போது, குரு வழிபாடோ சித்தர் வழிபாடோ மேற்கொள்ளும் போது அது இன்னும் ஒரு நல்ல பலனை, இன்னும் தெளிவான சிந்தனைகளை கொடுக்க போகுது. ஸோ இந்த காலகட்டத்துல நீங்க ஆன்மீக பயணம் மேற்கொள்றது ரொம்பவே நல்லா இருக்கும். சரிங்களா? மாணவர்களும் சரி கண்டிப்பா இந்த காலகட்டத்துல படிப்புல கவனம் செலுத்தணும். அதே மாதிரி லவ்வர்ஸ்லாம் இருப்பாங்க. லவ்வர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் பேச்சுவார்த்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறதே நல்லதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல தேவையில்லாத ஒரு சிக்கல் உருவாகும். தேவை நம்ம ஒண்ணுத்த பேச போய் அவங்க ஒண்ணுத்த பேச போய் இதை தேர்ட் பர்சன் யாருன்னா யூஸ் பண்ணிப்பாங்க. அதாவது நம்ம ரெண்டு பேருக்குள்ள பேசிக்கிறத இன்னொருத்தவங்க வந்து வேற விதமா பயன்படுத்தி அவங்க நடுவுல நுழைய பார்ப்பாங்க. ஸோ இந்த காலகட்டம் லவ்வர்ஸும் கொஞ்சம் க கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஓகேங்களா? இப்போ ஆகஸ்ட் பதினாலுலேருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் எந்த மாதிரியான பலன் பெறப்போகுதுன்னா, அதாவது இந்த காலகட்டத்துல குரு தன்னுடைய நட்சத்திரத்திலே பயணம் செய்யறாரு. குரு புனர்பூச நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துலயும் ரெண்டாம் பாதத்துலயும் டிராவல் பண்றது எப்படியான காலமா இருக்க போகுதுன்னா ரொம்பவே நல்ல காலம் தான். இருந்தாலும் மிதுன ராசிக்கு வந்து குரு வந்து அஹ் அவயோகரா இருக்காரு. யோகம் கொடுக்க வர கொடுக்கக்கூடியவரா இரு இல்லைனாலுமே அவர் வந்து பாவ கிரகம் கிடையாது, சுப கிரகம் தான். அதனால அவரால் எந்த ஒரு பாவ பலன்களோ எந்த ஒரு அசுப பலன்களோ கொடுக்க முடியாது. நல்ல பலன்களை தான் எப்பவுமே குரு கொடுப்பாரு. இந்த காலகட்டம் நீங்க வந்து முயற்சிகளை இன்னும் அதிகமா எடுக்க வேண்டியதா இருக்கும். அதிகமா எடுக்கும்போது கண்டிப்பா சக்சஸ் கிடைக்க போகுது. தொழில் செய்யறவங்களும் சரி, வேலை செய்யறவங்களும் சரி, இந்த காலகட்டத்துல ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா அதுல வந்து பாராட்டு கிடைக்க போகுது. உங்களை பத்தி, உங்களுடைய டேலண்ட்ஸை பத்தி உங்க சுத்தி இருக்கவங்களுக்குலாம் தெரிய வரும் காலமா தான் இருக்கும். அதே நேரத்துல கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கேன், ஆஹ் ரொம்ப நாளா நான் குழந்தைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. கண்டிப்பா ஆஹ் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கும் பிடிச்ச வரன் அமையுமா, எனக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் அமையுமா அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த காலகட்டத்துல கண்டிப்பா கல்யாணமும் அமைஞ்சிரும், குழந்தை பாக்கியமும் கிடைச்சிரும். அதே நேரத்துல மாணவர்களும் பாத்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்களை எடுப்பாங்க. இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி செஞ்சு படிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் ரேங்க் ஃபர்ஸ்ட் வந்துருவீங்க. ஸோ நீங்க எடுக்கிற முயற்சின்றதை எப்பவுமே விட்டுடாதீங்க. உங்களுக்கு அதுல வந்து பாத்தீங்கன்னா தடங்கள் ஏற்படுற மாதிரியும் இருக்கலாம், கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கலாம். ஆஹ் மாணவர்களும் பாத்தீங்கன்னா நைட்ல அதிகமா ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். பட் அது அதுக்கான இது வந்து ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் யோகமான காலம்தான் இது. ஆனா நீங்க அதிகமா முயற்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். சரி, அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் எனக்கு எந்த மாதிரி இருக்க போகுதுன்னா, ஆமாங்க, கடக ராசியில குரு இடம் பெறாரு. உங்க ராசியை விட்டு கடக ராசிக்கு நகர்றாரு. இது எந்த மாதிரியான பலன்கள் பெற போகுதுன்னா, இந்த அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்குமே உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் காலம் தான் சொல்லணும். இந்த காலகட்டத்துல உங்க பேச்சுக்கு உங்க உங்களுக்கு வந்து நல்ல மதிப்பு கிடைக்கும். மத்தவங்க கிட்ட உங்களோட பேச்சுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தன வருமானம் அதிகரிக்கும். நீங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா டக்குன்னு உங்க இது ஒரு குட்டி லாபத்தை பார்த்துடலாம். அப்படிப்பட்ட காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் புது முயற்சி எடுக்கிறவங்கள கொஞ்சம் ஏ ஏன் நீங்க முயற்சிகளை அதிகமா எடுக்கணும்னு சொல்றேன்னா, கேது வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ கேது கொஞ்சம் தடுக்க தான் செய்வாரு. அதாவது என்னன்னா தடை பண்ணுவாரு. நீங்க திரும்ப திரும்ப முயற்சி எடுக்கிறீங்களா, திரும்ப திரும்ப அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களான்றத டெஸ்டிங் மோட்ல அவர் தடை பண்ணதான் செய்வாரு. அதனால நீங்க முயற்சிகளை தொடர்ந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா தொழில் பண்றவங்களுக்கு, அதுவும் கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு ஒரு நல்ல ரெட்டிப்பான லாபமா தான் இருக்கும். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்திலையும் குரு பார்வை இருக்கிறதுனால நீங்க எந்த மாதிரியான பாக்கியங்கள் பெறணுன்ற கர்ம எடுத்து வந்திருக்கீங்களோ அந்த நல்ல கர்மாவெல்லாம் இப்ப நீங்க அனுபவிக்க போறீங்க. ஸோ அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் காலம் தான் சொல்லணும். ஓகே, டிசம்பர் அஞ்சு வரைக்கும் இப்படியான பயணத்துல குரு பெயர்ச்சி இருக்கு. அடுத்தது எப்படி இருக்க போகுது, இன்னும் ஒரு ஆறு மாச காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னா, டிசம்பர் அஞ்சுல இருந்து மார்ச் பதினோரு வரைக்கும் குரு வக்ரம் அடைகிறாரு. உங்களுடைய ராசி லக்னத்திலேயே குரு வக்ரம் அடையிறதுனால இப்ப பாத்தீங்கன்னா நீங்க இப்போ பண்றது எல்லாமே திரும்பவும் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ரிவர்ஸ்ல வராரு. இப்ப குரு கடக ராசில இருந்து மிதுன ராசிக்கு ரிவர்ஸ்ல வராரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க எடுக்கிற முயற்சிகள் பாத்தீங்கன்னா திரும்பவும் எடுக்கிற மாதிரி இருக்கும். செஞ்ச வேலையை திரும்பவும் செஞ்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு விஷயத்த நீங்க ஏற்கனவே எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணி அது அதனோட ப்ராஜெக்டை நீங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. பட் அது அந்த ப்ராஜெக்ட் இப்ப பாதியில இருக்கும்போது திரும்பவும் அதை பத்தியான கொஷின்ஸ் வரும். நீங்க பண்றது கரெக்டா இல்லையா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னும் போது திரும்பவும் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது வரும். அந்த மாதிரியான காலகட்டமா இருக்குது. மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் கொடுக்க தான் போகுது. பட் என்னன்னா நீங்க படிக்கிறது வந்து சிலபஸ்ல இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் இயர் எக்ஸாம்க்கோ ஒரு செமஸ்டர் எக்ஸாம்க்கோ நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது வந்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா நல்லா படிக்கிறேன்ற பேர்ல அவுட் ஆஃப் சிலபஸையும் நீங்க ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ நீங்க அதெல்லாம் நீங்க பார்த்து கரெக்டாக நம்மளோட டைம் டேபிள்ல இருக்கிறது என்னமோ அதை மட்டும் நீங்க கரெக்டாக வெரிஃபை பண்ணிட்டு அதுல நீங்க முயற்சிகள் எடுங்க, அது கண்டிப்பா சக்சஸ் ஆக போகுது. மார்ச் பதினோராம் தேதி வரைக்கும் இந்த மாதிரியான காலகட்டம். அதுக்கப்புறம் மார்ச் பதினொன்னுல இருந்து ஜூன் ரெண்டு வரைக்கும் திரும்பவும் குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நேரடியாக பயணம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அலைச்சல் இருக்கதான் செய்யும். புது மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஆஹ் யாராவது ஏதாவது பயணம் பண்ணணும், ஆஹ் வேலையில மாத்தணும், இல்லை நான் வந்து இருக்கிற வீட்டை மாத்தணும் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு வக்ர காலத்துல நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆஹ் தன்னோட சொந்த ஊருக்கு நேட்டிவ் பிளேஸ்க்கு போயிட்டு வந்து அங்க வந்து ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ, அங்க ஏதாவது புதுசா அவங்க வீடு கட்ட ஆரம்பிக்கிறதோ அந்த மாதிரியான ப இதுவெல்லாம் ஆரம்பிப்பாங்க. அது அந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்க நேட்டிவ் பிளேஸ்ல போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க குழந்தைங்களுக்கான கல்விக்கான முன்னேற்றத்துக்கு என்ன செய்யணுமோ அதுக்கான முயற்சிகளை எடுப்பீங்க. கல்யாணத்துக்கு யார் குழந்தைங்களோட கல்யாணத்துக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன், வரன் பார்த்துட்டு இருக்கேன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே தன்னோட குழந்தைங்களுக்கான கல்யாண வரன் இப்போ கூடி வரும். இந்த காலகட்டத்துல நீங்க உங்க குழந்தைகளுக்கான முயற்சி எடுக்கும் போது கண்டிப்பா அது வெற்றியை கொடுக்குது. அதே மாதிரி குரு வந்து நேரடி பார்வை பெறுது, நேரடியா டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டார் ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும், மார்ச் பதினொன்னுல இருந்து ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும்னா நீங்க வந்து அடுத்த உங்க லைஃப்ல நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படி இருக்க போகுதுன்றது நீங்க வந்து ஒரு பிளான் போட ஆரம்பிச்சிடுவீங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் இயர் என்ன மாதிரி பண்ணலாம். ஏன்னா இந்த ஒரு வருட காலத்துல உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை கொடுத்திருப்பாரு குரு. நமக்கு நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை, நம்ம பயணிக்கிறதுக்கு என்ன மாதிரியான பாதையை சூஸ் பண்ணலாம் அப்படின்ற தெளிவான சிந்தனை இந்த குரு உங்களுக்கு ஜென்ம லக்னத்திலயோ ஜென்ம ராசியிலயோ வரும்போது உங்களுக்கு அந்த தெளிவான சிந்தனை கொடுக்கறதுனால கண்டிப்பா வந்து அடுத்த இயருக்கு எந்த மாதிரியான பிளான்ஸ் போடலாம் ரொம்ப தெளிவா பிளான் போடுவீங்க. ஆஹ் எப்படிலாம் நம்ம வந்து படிப்பை மேற்கொள்ளலாம், மேற்படிப்பை எப்படி மேற்கொள்ளலாம், ஆஹ் வேலையில அடுத்தது என்ன பண்ணலாம், ஆஹ் தொழில்ல அடுத்த இதுல எந்த மாதிரி கொண்டு போகலான்ற ஒரு தெளிவான சிந்தனை கிடைக்க போகுது. ஸோ இந்த ஒன் இயர் வந்து உங்களுக்கு ஒரு அலைச்சலும் இருக்கும் தான், ஆஹ் முன்னேற்றமும் இருக்க போகுது, தெளிவான சிந்தனை கிடைக்க போகுது. இந்த ஒன் இயர் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா தான் இருக்க போகுது. ஸோ மிதுன ராசிக்கு ஆல் the best. கண்டிப்பா உங்களோட இந்த பயணம் வெற்றிகரமாக தான் அமையும்.